அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்கும் 64 விதிகள். இந்த 64 விதிகள் அப்படிங்கிறது திருமண பொருத்தம் பார்க்கறதுக்காக தனியாக வடிவமைக்கப்பட்ட உண்மையான விதி. 10 பொருத்தம் பார்க்கறது, அதில் தவறி போகக்கூடிய மன வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், இன்னும் ஆயுள் ஆரோக்கியம், பலவிதமான கவனிக்க முடியாத, கவனிக்க தெரியாத அல்லது 10 பொருத்தத்திற்குள் சென்று அதை கண்டுபிடிக்க முடியாமல் நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், மேலும் அவர்களுடைய ஜன்ம நட்சத்திர அதிபதி வாங்கி வந்த வரம் மற்றும் சாபம், இவற்றையெல்லாம் கணக்கில் கொண்டு தினப்பொருத்தம் பார்ப்பது எப்படி, தினப்பொருத்தம் எப்படி பார்க்க வேண்டும், அது எப்படி செயல்படுகிறது, உண்மையாகவே தினப்பொருத்தம் என்பது என்ன, நாம் நினைப்பது போல் தினப்பொருத்தம் பார்க்கும் முறையை கடந்து இன்னும் இன்னும் அதிகமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விதிகள் தினப்பொருத்தத்தில் இருக்கிறது. மிக முக்கியமானது தினப்பொருத்தம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த தினப்பொருத்தத்தை ஒரு ஆண் ஜாதகம் பார்க்கும் பொழுது அந்த ஆண் ஜாதகத்துக்குள்ளாயே பார்க்க வேண்டும். ஒரு பெண் ஜாதகம் பார்க்கும் பொழுது அந்த பெண் ஜாதகத்தின் உள்ளேயே அவற்றை பார்க்க வேண்டும். இது போக தினப்பொருத்தத்திற்கு அடுத்ததாக வேதை பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். இந்த ரஜ்ஜு பொருத்தம் என்பது கயிறு பொருத்தம் என்று சொல்லக்கூடியது. இந்த கயிறு பொருத்தத்தை எப்படி பார்ப்பது, இந்த கயிறு பொருத்தம் என்ன சொல்லுகிறது, இந்த கயிறு பொருத்தத்தினுடைய உண்மையான தாத்பரியத்தை நாம் எப்படி தெரிந்து கொள்வது, ஆண் ஜாதகத்தில் எப்படி தெரிந்து கொள்வது, பெண் ஜாதகத்தில் எப்படி தெரிந்து கொள்வது, இவற்றையெல்லாம் கடந்து வேதை என்று சொல்லக்கூடியதை தீர்மானிப்பது எப்படி? அப்படியானால் வேதை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால், ஒரு ஆணினுடைய ஜாதகத்தில் வேதை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது எந்த மாதிரியான பலன்களை தரும் போன்ற விதிகளெல்லாம் தான் கூடி அப்பா ஜோதிட சூத்திரத்தில் 64 விதிகளாக வகுக்கப்பட்டிருக்கிறது.
இதிலே வக்ர கிரகம், பால வக்ரம், யவ்வன வக்ரம், வயோதிக வக்ரம் போன்ற 3 நிலை பலன்களும், அஸ்தங்க கிரகம், எரிந்த கிரகம், அஸ்தங்க கிரகம், எரிந்த அஸ்தங்க கிரகம், எரியாத அஸ்தங்க கிரகம் போன்ற நிலைகளிலும் 7 விதமான பலன்கள் கூறப்படுகிறது. இதுபோல நீச்ச கிரகம் என்ன செய்கிறது? ஆணினுடைய ஜாதகத்திலே பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி நீச்சம் பெற்றிருந்தால் என்ன பலனை தருவார்? பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி ஆணினுடைய ஜாதகத்தில் நீச்சம் பெற்றிருந்தால் என்ன பலனை தருவார்? இதை போன்ற விதிகளெல்லாம் கூடியதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம் 64 விதிகள். இவற்றையெல்லாம் தெளிவாக தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு திருமண பொருத்தம் பார்த்து வசிய பொருத்தத்தை இணைத்து திருமணம் செய்து வைத்தால் வாழ்க்கை துணை பிரியாமல் இருக்கும், வம்சம் தழைக்கும் என்பதை அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு உறுதி கூறுகிறது. அந்த வகையில் இது 6/9/1993 திங்கட்கிழமை 7:15 AM Bharani நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த இந்த பெண்ணின் ஜாதகத்திற்கு திருமணமாகி திருமணம் ரத்தாகிவிட்டது. ஏன் திருமணம் ரத்தானது அப்படின்னு கேட்டால், இந்த பெண் திருமணம் செய்து கொண்ட நட்சத்திரம், இந்த பெண் பரணி நட்சத்திரம், இவர் திருமணம் செய்து கொண்டது என்ன நட்சத்திரம்? மூல நட்சத்திரத்தை திருமணம் செய்து கொண்டார். பாருங்க, பக்கத்திலே இருக்கு. இது பாருங்க, இந்த ஜாதகம் மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் என்றால் கேதுனுடைய நட்சத்திரம். பாருங்க, இந்த பெண் பிறந்தது பரணி, பரணி, கிருத்திகை, ரோகிணி. இந்த சந்திரனுக்கு மூன்றாவது நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். அந்த ரோகிணி நட்சத்திரத்திலே கேது அமர்ந்தார். தினப்பொருத்தத்தின் அடையாளமாக மூன்றாவது நட்சத்திரத்தில் நீச்சம் பெற்ற கிரகம் இருக்கக்கூடாது. தினப்பொருத்தத்திலே மூன்றாவது நட்சத்திரம் விபத்து தாரை. விபத்து தாரையிலே ஒரு கிரகம் இருக்கிறது, அதுவும் நீச்சமாக இருக்கிறது. இதுதான் அப்பா ஜோதிட சூத்திரத்தில் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்கள். இந்த பெண் திருமணம் செய்து கொண்ட ஜென்ம நட்சத்திராதிபதி கேது இந்த பெண்ணின் ஜாதகத்தில் நீச்சம் பெற்று காணப்படுகிறது. இவருக்கு நடப்பதோ சந்திர திசை நடக்கிறது திருமண காலத்திலே. நீச்சம் பெற்ற கேது சந்திரனுக்கு ஒரு நீச்ச பலனை தவறாமல் தந்து விடுகிறார், தந்தும் விட்டார்.
இப்படி ஆணின் ஜென்ம நட்சத்திராதிபதி பெண்ணின் ஜாதகத்தில் நீச்சம் பெற்றிருந்தால் பொருத்தம் சேர்க்கக்கூடாது. அது ஒரு விதி. பார்த்தீங்கன்னா விபத்து தாரை கேது 19வது விதியிலே விபத்து தாரை இருக்கிறது, விதி 19. அடுத்தது ஆண் ஜென்ம நட்சத்திர அதிபதி நீச்சம், விதி எண் 35. ஆணின் ஜென்ம நட்சத்திர அதிபதி பெண்ணின் ஜாதகத்திலே நீச்சம் பெற்று இருக்கக்கூடாது, விதி எண் 35. அடுத்ததாக வைநாசிக நட்சத்திரம் 22வது நட்சத்திரத்திலே சனி பகவான் வக்ரம் பெற்று காணப்படுகிறார். அவர் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். 3 8 குடையவனுடன் கூடி 7ஆம் பாவாதிபதி பாதகாதிபதி 3 8 குடையன் கூடி ஒரே நட்சத்திரத்தில் இருக்கிறார். சனி பகவான் லக்னத்திற்கு 6ஆம் பாவாதிபதி 3 8 குடையவன் சாரம் ஏறி பாதகாதிபதியுடன் கூடினார். எனவே சனி பகவானை பொருத்தம் சேர்த்தால் அந்த திருமணம் ரத்தாகிவிடும். இதுபோல அப்பா ஜோதிட சூத்திரத்தில் கூறப்பட்டுள்ள 64 விதிகளில் ஏதேனும் ஒரு விதியானது பெண்ணின் ஜாதகத்திலே எதிர்மறையாக செயல்பட்டாலும் அந்த திருமணம் ரத்தாகிவிடும் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு பொருத்தம் சேர்த்து மணமக்களை வாழச் செய்யுங்கள், வம்சம் தழைக்கச் செய்யுங்கள். அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது திருமண பொருத்த திறவுகோல். இதை முழுமையாக கற்றுத் தேர்ந்தால், இதன்படி நீங்கள் பொருத்தம் பார்த்தால் நிச்சயமாக வாழ்க்கை துணை வசியத்தோடு வாழ்வார்கள். ஆத்மா ஜீவா சரீரா முறையில் வசிய பொருத்தம் சேர்த்துவிட்டால் அவர்கள் இணைந்து வாழ்வார்கள். அவர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து வாழ்வார்கள். இணை பிரியாமல் வாழ்கின்ற நட்சத்திர பாதாசார வழியாக ஆத்மா ஜீவா சரீராவை தொடர்பு கொண்டால் பிரியாமல் வாழ்க்கை துணை என்பதற்கு நட்சத்திராதிபதிகள் உண்மையாகவே நமக்கு பலன் கூறுகிறார்கள். பாவாதிபதிகள் நமக்கு பொருளாதார பலத்தை கூறுவது போல நட்சத்திராதிபதிகள் அன்பையும் பாசத்தையும் கூறுகின்ற ஆற்றல் மிக்கவர்கள் என்பதை அப்பா ஜோதிட சூத்திரம் படித்தவர்கள் நிச்சயம் உணர்வார்கள். நீங்கள் ஆன்லைன் பயிற்சி வகுப்பில் சேர்ந்து படிக்க விரும்பினால் காலை ஒரு வகுப்பு, மாலை வகுப்பு, இரவு ஒரு வகுப்பு என 3 நிலை வகுப்புகள் உண்டு. இதில் நீங்கள் எந்த நிலையில் எந்த காலத்தில் படிக்க விரும்பினாலும் அதில் இணைந்து கொள்ளலாம். நேரடி பயிற்சி வகுப்பு சனி ஞாயிறு கிழமைகளில் நடைபெறுகிறது. மேலும் ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க 944 28 94 699 வாட்ஸ்அப் நம்பர். உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் ஆன்லைன் பயிற்சியின் மூலமாக இதை படித்து தெரிந்து பலன் பார்த்து மக்கள் சேவை செய்ய உங்களை அழைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து நான் உங்களோடு பயணிப்பேன். நீங்களும் என்னோடு பயணியுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.